உங்களுக்கு தெரியும், 2026ஆம் ஆண்டினுடைய முதலாம் நாள் ஜனவரி 1ஆம் தேதி புத்தாண்டு கொண்டாட்டங்களின் போது சுவிட்சர்லாந்தில் இருக்கக்கூடிய Crans Montana என்ற இடத்தில் ஒரு பெரிய தீ விபத்து ஏற்பட்டிருந்தது.
Crans Montana என்பது சுவிட்சர்லாந்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான மலை சுற்றுலா நகரம். அங்குதான் இந்த தீ விபத்து ஏற்பட்டிருந்தது. உங்களுக்கு நிறைய பேருக்கு சந்தேகங்கள் எழுந்திருக்கலாம். ஒரு சிறிய உணவகத்தில் 40 பேர் எவ்வாறு உயிரிழந்தார்கள், 115க்கும் அதிகமானோர் எவ்வாறு இந்த தீ விபத்தால் காயப்பட்டார்கள் என்பதான கேள்விகள் எழுந்திருப்பது நியாயமானதுதான். பொதுவாக இவ்வாறான இடங்களில், இவ்வாறான மலை சுற்றுலா தலங்களில் எவ்வாறு தீ பரவக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கலாம் என்பதை நாங்கள் பார்க்கலாம். மின்சார கோளாறு காரணமாக ஏற்பட்டிருக்கலாம். ஹீட்டர் அல்லது ஃபயர் பிளேஸ் சமைக்கக்கூடிய உபகரணங்களில் இருந்து இந்த தீ பரவுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மரத்தால் கட்டப்பட்ட வீடுகள், உங்களுக்கு பொதுவாக தெரியும், இந்த மாதிரியான குளிர் பிரதேசங்களில் அனைத்து வீடுகளுமே மரத்தால் கட்டப்பட்ட வீடுகளாக இருக்கும். அல்லது உலர் காற்று, அத்தோடு சேர்ந்து காற்றினுடைய வேகமும் கூடும் பொழுது இந்த மாதிரியான தீ விபத்துக்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இப்பொழுது இந்த முதலாம் தேதி சுவிட்சர்லாந்தில் இடம்பெற்ற தீ விபத்துக்கான காரணம் எதுவாக இருக்கலாம் என்பதை நாங்கள் இப்பொழுது பார்க்கலாம். சரி, இப்பொழுது இந்த தீ விபத்து ஏற்பட்டதற்கான காரணத்தை நாங்கள் பார்க்கலாம். இந்த தீ விபத்து இவ்வளவு ஒரு பெரிய ஒரு விபத்தாக மாறுவதற்கான காரணம் ஃப்ளாஷ் ஓவர் நிலை ஏற்பட்டதன் காரணமாகத்தான் இவ்வளவு ஒரு பெரிய தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. அது என்ன ஃப்ளாஷ் ஓவர் நிலை? இந்த ஃப்ளாஷ் ஓவர் நிலை நிறைய பேருக்கு இந்த வார்த்தை புதிதாக இருக்கலாம், அல்லது உங்களில் ஒரு சில பேருக்கு இந்த வார்த்தை முன்னதாகவே பரிச்சயமான வார்த்தையாக கூட இருக்கலாம். ஃப்ளாஷ் ஓவர் நிலை ஏற்படுதல் அப்படின்னு சொன்னால் தீ ஆரம்பித்த பின்னர் அறையினுடைய வெப்பம் வேகமாக உயர்தல். அது மட்டும் இல்லாமல் கூரை, சுவர் மற்றும் மரத்திலான பொருட்கள் ஏதாவது அந்த அறையினுள் இருந்தால் உடனடியாக ஒரு சில நிமிடங்களுக்குள் அது சூடாகி அந்த அறை முழுவதுமாக தீப்பற்றி கொள்ளக்கூடிய அந்த நிலைக்கு பேர் தான் ஃப்ளாஷ் ஓவர் நிலை அப்படின்னு சொல்வார்கள். இந்த நிலை ஏற்பட்டதன் காரணமாகத்தான் இவ்வளவு பெரிய ஒரு பெரிய பேர் அனர்த்தம், ஒரு இவ்வளவு பெரிய ஒரு தீ விபத்து ஏற்பட்டு 40 உயிர்களை காவு வாங்கியிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் 115 பேர் காயப்பட்டிருப்பதற்கான காரணம் இந்த ஃப்ளாஷ் ஓவர் நிலை ஏற்பட்டதன் காரணமாகத்தான் இந்த விபத்து ஏற்பட்டிருப்பதாக இப்பொழுது கணிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு சிறிய ஒரு உணவகம், அதில் இருக்கக்கூடிய கூரையில் இந்த தீ ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக பரவி கொண்டிருக்கிற நிலையில் அங்குள்ளவர்கள் தப்பித்து வெளியில் போயிருக்கலாம், வெளியில் ஓடி தப்பித்திருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அது ஒரு புத்தாண்டு கொண்டாட்டமாக இருந்தது. இளம் வயதுடையவர்கள் தான் அந்த உணவகத்தில் இருந்ததாக இப்பொழுது கூடியதாக இருக்கிறது. அவ்வாறு இருக்கும் பொழுது அந்த தீயை அணைப்பதற்காக ஒரு சிலர் அங்கு முயற்சி செய்து கொண்டும் இருக்கிறார்கள். நாங்கள் அந்த காணொளிகளில் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அவ்வாறு தீ அணைக்க அவர்கள் முயற்சி செய்து கொண்டு இருந்த பொழுதும் இந்த ஃப்ளாஷ் ஓவர் நிலை ஏற்பட்டதன் காரணமாகத்தான் சடுதியாக இவ்வளவு ஒரு பெரிய தீ விபத்து ஏற்பட்டு 40 உயிர்களை காவு வாங்கியிருப்பது இப்பொழுது தெரிய வந்திருக்கிறது.